திருப்பூர்லேருந்து கொஞ்சம் தூரமாக உள்ளே இருக்கிறதுனால, இன்டீரியரான பிளேஸில் இருக்கிறதுனால அவங்களுக்கு உதவிகள் கிடைக்கிறது இல்லை. மூணு வேளையில பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அவங்களுக்கு ஒரு வேளை கொடுக்கறதே வந்து எங்களுக்கு ரொம்ப ஒரு மிகப்பெரிய டாஸ்காக இருக்குது.
திருப்பூர் மாவட்டம் பெருமாநல்லூர்ல இருந்து பதினெட்டு கிலோமீட்டர்ல செங்கப்பள்ளி தாண்டி வெல்றவழி அப்படிங்கிற கிராமத்துல ஒரு அமைதியான சூழல சிச்சுவேட் ஆயிருக்க மகிழ்ச்சி கருணை இல்லத்துக்கு சமீபத்துல விசிட் பண்ணியிருந்தேன். இங்க ஐம்பதுக்கும் மேற்பட்டவர் இருக்காங்க. வாங்க அவங்க கிட்டே கேட்டு பார்க்கலாம். அம்மா நல்லா இருக்கீங்களா? உங்க பேர் என்னங்க?
சுந்தரி.
நல்லா இருக்கீங்களா?
ஆ, நல்லா இருக்கிறாங்க.
சாப்பிட்டீங்களா?
ஆ, சாப்பிட்டீங்க.
சாப்பாடுலாம் நல்லா போடுறாங்களா இங்க?
நல்லா நல்லா போடுறாங்க.
ஆண்களுக்கு வந்து பில்டிங் ஃபெசிலிட்டி இல்லாதனால வாடகை பில்டிங்ல நம்ம ஊத்துக்குளியில திம்மநாயக்கம்பாளையம் அப்படிங்கிற இடத்துல இயங்கிட்டு வந்துட்டு இருக்கு.
இங்க ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஆதரவற்ற முதியோர்களை பத்திரமா பாதுகாத்துட்டு வர்றாங்க. சிட்டிக்கு அவுட்டர்ல கிராமத்துல இருக்கனால இவங்களுக்கு தேவையான உதவிகள் சரிவர கிடைக்கிறது இல்லைன்னு சொன்னாங்க.
இந்த வீடியோ பார்க்குற மக்கள் வந்து உங்களுடைய பிறந்த நாள், திருமண நாள், நினைவு நாள் அந்த மாதிரி தினங்கள்ல வந்து இவங்களுக்கு ஒருவேளை உணவு கொடுத்தீங்க அப்படின்னா அவங்களுடைய வயிறு பசியாறும்.
இது மாதிரி உதவி கிடைக்கப்படாத ஆதரவற்ற முதியோர்களுக்கு உங்களால முடிஞ்ச அளவுக்கு உதவி செய்யுங்க. கான்டாக்ட் நம்பர் வீடியோலயே மேல போட்டிருக்கேன், யூஸ் பண்ணிக்கோங்க.